அதிரடியாக இந்த வாரம் மாறின TRP rating விபரம் டாப் 5ல் இடம்பெற்றுள்ள சீரியல்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ வியாழக்கிழமை வந்துருச்சு அப்படின்னாலுமே போன வாரம் TRPயில் கலக்கின சீரியல்களினுடைய விபரமும் வந்துட்டு வெளியாகி விடுது. ஆனால் 21வது வாரத்திற்கான TRP விபரத்தில் சன் அண்ட் விஜய் டிவியில் வழக்கமாக டாப்பில் இருந்த சீரியல்ஸினுடைய நிலை பார்த்தீங்கன்னா மாறி இருக்குது. சரி, 21வது வாரத்தில் கலக்கின டாப் 5 சீரியல்களினுடைய விபரத்தை நாம் இதில் பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் 8.63 புள்ளிகளோட முதல் இடத்துல பார்த்தீங்கன்னா சன் டிவியினுடைய கயல் சீரியல் இருக்குது. அதே போல் ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா 8.60 புள்ளிகளோட சிங்கப்பெண்ணை சீரியல் வந்துட்டு இருக்குது. அண்ட் மூன்றாவது இடத்துல பார்த்தீங்கன்னா மூன்று முடிச்சு சீரியல் இருக்குது. இதோடைய TRP பார்த்தீங்கன்னா 8.57 புள்ளிகளோட இருக்குது. அண்ட் நான்காவது இடத்துல பார்த்தீங்கன்னா மருமகள் சீரியல் வந்துட்டு இருக்குது. புள்ளி பார்த்தீங்கன்னா 7.87 புள்ளிகளோட நாலாவது இடத்துல மருமகள் சீரியலும், ஐந்தாவது இடத்துல பார்த்தீங்கன்னா 7.68 புள்ளிகளோட நம்ம விஜய் டிவியினுடைய பாண்டியன் ஸ்டோர் சீரியலும் வந்துட்டு இடம்பெற்றிருக்குது. ஸோ எப்போதுமே டாப் 5க்கும் மேலே வர இந்த சீரியல் அரசியினுடைய திருமண பரபரப்பு காட்சிகள்னால இப்போது டாப் 5ல் வந்துட்டு இடம் பிடிச்சிருக்குது. ஸோ எனிவே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் டிவி சீரியல்ஸில் முதலிடத்துல வந்துட்டு பாண்டியன் ஸ்டோர் சீரியல் தான் வந்துட்டு இருக்குது. ஸோ இதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா குமரவேல் அண்ட் அரசியினுடைய பரபரப்பான திருமண காட்சிகள் தான். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.